Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய உறவுகளை சந்திக்கின்ற இந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை நான் சந்தித்து இன்று உங்களோடு பேசப்போகிற கிருபை தந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆமேன். Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போமா? லூக்கா அதிகாரம் 16, இறை வார்த்தை 15. அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கின்றார். மனுஷனுக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாயிருக்கிறது. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். ஆமேன். Praise the Lord. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விழாவை வந்து நம்ம தமிழ்நாட்டு, அதாவது இந்திய கலாச்சாரம் தமிழ்நாட்டிலே கொண்டாடப்படுகிறது. அது என்னவென்றால் பொங்கல் திருவிழா. அதுவும் காண பொங்கல் திருவிழா. உறவுகளை வந்து சந்திப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வு. ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு வந்து யாரிடம் அதிகமாக பணம் இருக்கிறதோ, யாரிடம் அதிகமான செல்வம் இருக்கிறதோ அவர்களை நோக்கி தான் இன்று உறவுகள் வருகின்றார்கள், அவர்களை விசாரிக்கிறார்கள், சந்திக்கின்றார்கள். ஆனால் செல்வம் குறைந்துள்ளவோ அல்லது பணத்திலே குறைந்துள்ளவர்களாக இருந்தால் ஒருவரும் அவரை கண்டு கொள்வது இல்லை. அதனால்தான் கடவுள் சொல்றாரு இன்னைக்கு இந்த வார்த்தையில, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமானாக காட்டுகிறீர்கள். அதாவது மனுஷன் வந்து நம்மளை மதிக்கணும், போற்றணும், புகழணும், மனுஷன் வந்து நம்மளை பெருமையா பேசணுன்றதுக்காக நம்ம என்ன பண்றோமா, நீதிமான், நான் வந்து நீதிமான், நான் வந்து என் உறவுகளை நான் மதிக்கின்றேன், என் உறவுகள் யாராவது ஏற்றத்தாழ்வோடு இருந்தாலும் அவர்களையும் நான் மதிக்கின்றேன், அவர்களையும் நான் அன்பு செய்கின்றேன் என்பது போல என்ன பண்றோமா, மற்றவர்களிடம் காண்பித்துக் கொள்கின்றோமா. ஆனால் நம்ம அவ்வாறாக இருக்கிறோமா என்று நம் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தேவன் அறிந்திருக்க. ஆனால் நீதிமான்களாக காட்டிக்கொள்கிற, ஏன்னா தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கின்றார்.
நீங்கள் வந்து வெளி மனுஷனுக்கு வந்து உங்கள் இருதயம் தெரியாது, உங்கள் எண்ணங்கள் தெரியாது. அதனால் நீங்கள் நீதிமான்களாக காட்டிக்கொள்ளலாம். ஆனால் தேவன் இருதயங்களை அறிகின்றவர். அவர் இருதயத்தை ஆராய்ந்து உங்களுக்குள்ளான மேன்மை என்ன, தாழ்மை என்ன, நீங்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா, நீங்கள் மேன்மை பாராட்டுகிறீர்களா, நீங்கள் உண்மையாகவே நீதிமான்களாக இருக்கின்றீர்களா என்பதை உங்களை இருதயங்களை ஆராய்ந்து பார்த்து அவர் உங்களை அருவருக்கின்றார். ஆம், என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயம் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். மனிதன் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. இருதய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனிதன் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் தேவனால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் என் தேவன் முன்னிலையில் யாரும் பொய் கூற முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் நீதிமான்களாக காட்டிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் நீதிமான்களாக வாழ முயற்சி செய்யுங்கள். தேவன் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன். Praise the Lord.